எல்லாருக்கும் வணக்கம். 5 நாள் வாழ்வியல் வகுப்பு, அதாவது நிமிர்ந்து நில், பார்த்து பழகு, ஊக்கமது கைவிடு, காலம் உன் கையில், ஆனந்த வாழ்வு, இந்த 5 வாழ்வியல் வகுப்புமே டெய்லி ஒரு தலைப்புல திண்டுக்கல் மாவட்டம் வீரசிக்கம்பட்டி அங்க வச்சு நடக்குது. இது டேட்டு ஜூன் 4 முதல் ஜூன் 8 வரைக்கும். 5 நாள் சாப்பாடு, உங்களுக்கு தங்குற இடம் நல்ல வசதியான ஒரு இடம், நல்ல திருப்தியான சாப்பாடு, இது எல்லாமே இந்த 5 நாளும் இருக்கும். இதெல்லாம் சேர்த்து தான் உங்களுக்கு கட்டணம். இதுக்கு பர்டிகுலராக வந்து நீங்கள் சில டேட்டில் முன்னாடி பே பண்ணி பதிவு பண்ணி வச்சீங்கன்னா இதுக்கான சலுகை கட்டணம்லாம் இருக்குது. வாழும் கலை இது எங்கே எந்த பெரிய எவ்வளோ பெரிய நீங்கள் யூனிவர்சிட்டியில் படிச்சிருந்தாலும் இந்த வாழ்க்கைக்கான சூட்சமம் இது நமக்கு தெரியல அப்படின்னா நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல தோற்று போயிடுவோம். தயவுசெய்து இதை பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.